Hi friends, welcome to Thoughtful Maths. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து மத்திய அரசு. நீங்கள் வந்து ஆல்ரெடி வந்து குரூப் 4க்கு படிச்சிருந்தீங்க, இல்லை குரூப் 2க்கு வந்து படிச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த லெசன் படிக்காமல் இருந்திருக்க மாட்டீங்க. பாலிட்டியில் ஃபர்ஸ்ட் வந்து 10th 3 lesson கண்டிப்பாக நிறைய டைம் வந்து படிச்சிருப்பீங்க. இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் வந்து மறக்கும். அப்படி எனக்கு மறந்த விஷயங்களை தான் வந்து இந்த ஷார்ட் நோட்ஸில் வந்து நான் கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா மத்திய அரசு அதனுடைய தலைமையகம் வந்து புதுடெல்லியில் வந்து இருக்கும். அரசியலமைப்பின் பகுதி 5, மத்திய அரசுக்கு வந்து பகுதி வந்து பார்த்திங்கன்னா 5, 52 to 78. ஓகேங்களா? 52லேருந்து 78 தான் வந்து சட்டப்பிரிவுகள்லாம் அதனுடைய நிர்வாகத்தை பற்றி சொல்லுது. ஃபர்ஸ்ட்டு வந்து நிர்வாகத்தில் யார் யார் வருவான்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், பிரதம அமைச்சர், அமைச்சரவை குழு, இதுதான் வந்து நிர்வாகத்தில் வரும். அந்த நிர்வாகத்தை பற்றி தான் வந்து 52லேருந்து 78 சட்டப்பிரிவுகள் வந்து சொல்லுது. இந்திய குடியரசுத் தலைவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா சட்டப்பிரிவு 53 நிர்வாகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா குடியரசுத் தலைவர் வந்து நேரடியாகவோ இல்லை அல்லது அவருடைய சார்நிலை அலுவலர்கள் மூலமாகவோ மத்திய அரசின் நிர்வாக அதிகாரங்களை அரசமைப்பின்படி செயல்படுத்துகிறார். ஓகேங்களா? அடுத்ததாக வந்து சட்டப்பிரிவு 77 நிர்வாக அதிகாரம். மத்திய அரசில் நடக்கிற ஒவ்வொரு நிர்வாக அதிகாரமுமே குடியரசுத் தலைவரின் பெயரால் தாங்க நடைபெறணும். ஓகேங்களா? சட்டப்பிரிவு 72 நிதி அதிகாரங்கள். நீதி அதிகாரங்கள் அப்படிங்கிறது நீதிமன்றத்தால் தண்டனை பெற்ற ஒருவருடைய தண்டனை வந்து குறைக்கவும், ஒத்தி வைக்கவும், தண்டனையிலிருந்து விடுவிக்கவும், அவங்களுக்கு மன்னிப்பு வழங்கவும் அவருக்கு வந்து குடியரசுத் தலைவருக்கு வந்து அதிகாரம் இருக்குது. அதே மாதிரி சட்டப்பிரிவு 53(2) வந்து இராணுவ அதிகாரங்கள், இராணுவத்தை வந்து அவர் வழிநடத்துகிறார். அதுக்கடுத்து இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா நெருக்கடி நிலை அதிகாரங்கள், தேசிய நெருக்கடி 352வது சட்டப்பிரிவு, குடியரசுத் தலைவரின் ஆட்சி 356வது சட்டப்பிரிவு, நிதி நெருக்கடி 360வது சட்டப்பிரிவு. சட்டப்பிரிவு 61 அரசியலமைப்பை மீறிய குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படுவதன் மூலம் பதவி நீக்கம் செய்யப்படலாம். சட்டப்பிரிவு 61 வந்து அரசியலமைப்பு மீறிய குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படுவதன் மூலம் பதவி நீக்கம் வந்து செஞ்சிடலாங்க குடியரசுத் தலைவரும். சட்டப்பிரிவு 361(1) வந்து குடியரசுத் தலைவர் தன்னுடைய பணி மற்றும் அதிகாரத்தை செய்ய வேண்டும் என எண்ணுவதிலும் செயல்படுத்துவதிலும் எந்த நீதிமன்றத்துக்கும் வந்து அவர் பதிலளிக்க அவசியம் இல்லை. இவ்வளோ தான் வந்து குடியரசுத் தலைவருக்கு இருக்க சட்டப்பிரிவுகள். இன்னும் இருக்கலாம், ஆனால் இந்த லெசனில் வந்து நமக்கு கொடுத்துருக்கிறத தான் நான் வந்து கொடுத்துருக்கேன். அடுத்தடுத்த வீடியோஸில் வேறு ஏதாவது சட்டப்பிரிவுகள் இருந்தால் பார்க்கலாம். துணை குடியரசுத் தலைவர் எடுத்துக்கிட்டிங்கன்னா சட்டப்பிரிவு 63 படி நாட்டின் இரண்டாவது உயர்ந்த பதவியை வந்து வகிக்கிறார் துணை குடியரசுத் தலைவர். அதே வந்து சட்டப்பிரிவு 66(1) படி துணை குடியரசுத் தலைவர் வந்து மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படாமல் குடியரசுத் தலைவர் போலவே வந்து மறைமுக தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்க முடியாது. அந்த தேர்தலை பற்றி சொல்கிறது வந்து சட்டப்பிரிவு 66(1). இது ரெண்டு தான் வந்து துணை குடியரசுத் தலைவருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அது போக ஒரு ஒரு பாக்ஸ் கொஷின் கொடுத்துருப்பாங்க. குடியரசுத் தலைவரும் துணை குடியரசுத் தலைவர் பதவி ஒரே நேரத்தில் ஒரே சமயத்தில் வந்து காலியாகும் பட்சத்தில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி குடியரசுத் தலைவரின் பணிகளை செயலாற்றுவார். நம்ம நாட்டிலேயும் ஒரு தடவை நடந்திருக்கு. 1969இல் எம் ஹிதயதுல்லா அப்படிங்கிற உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி குடியரசுத் தலைவராக இருந்திருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா முடிவு வாக்கு, இது வந்து ஹாஸ்டிங் ஓட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன விஷயம் அப்படின்னா, மாநிலங்களவையில் ஒரு சட்ட மசோதா மீது நடைபெற்ற வாக்கெடுப்பு வந்து சமநிலையில் இருக்குது அப்படின்னா அப்போ துணை குடியரசுத் தலைவர் வாக்களிக்கலாம். அதுக்கான சட்டப்பிரிவு வந்து பார்த்திங்கன்னா சட்டப்பிரிவு வந்து 100. இவ்வளோ தான் வந்து முடிஞ்சிச்சு. அடுத்து பிரதம அமைச்சர் வந்து பார்த்திங்கன்னா சட்டப்பிரிவு 74(1) துணை குடியரசுத் தலைவருக்கு வந்து உதவிடவும் அறிவுரை வழங்கிடவும் பிரதம அமைச்சரை தலைவராக கொண்ட ஒரு அமைச்சரவை குழு இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறது வந்து சட்டப்பிரிவு 74(1). அந்த அமைச்சரவை குழு பற்றி சொல்கிற சட்டப்பிரிவு வந்து பார்த்திங்கன்னா 74(1). சட்டப்பிரிவு 78 வந்து பிரதம அமைச்சருடைய கடமைகளை வந்து சொல்கிறது வந்து 78வது சட்டப்பிரிவு தான். இப்போ அமைச்சரவை குழு அப்படிங்கிறதுல வந்து முக்கியமான பாயிண்ட் வந்து மொத்த மக்களவை உறுப்பினர்களில் 15% மட்டும்தான் அந்த அமைச்சரவைக்குள்ளே இருக்கணும், பிரதமர் உட்பட. இவ்வளோ நேரம் வந்து நம்ம பார்த்தது வந்து நிர்வாகம் தான். இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து இந்திய நாடாளுமன்றம். உங்களுக்கே தெரியும், மத்திய அரசுங்கிறது வந்து 3 பார்ட்டாக வரும்: நிர்வாகம், சட்டமன்றம், நீதித்துறை. இவ்வளோ தூரம் நிர்வாகம் பார்த்துட்டோம். இப்போ சட்டமன்றத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்திய அரசியலமைப்பின் சட்டப்பகுதி இங்கேயும் 5 தான். 79 முதல் 122 வரை உள்ள சட்டப்பிரிவுகள். ஓகேங்களா? 79லேருந்து 122 வரைக்கும் உள்ள எல்லாமே வந்து எதை சொல்லுது அப்படின்னா இந்திய நாடாளுமன்றத்தை பற்றி தான் சொல்லுது. அதனுடைய அமைப்பு, உள்ளடக்கம், ஆயுட்காலம், அலுவலர்கள், செயல்முறைகள், சிறப்பு சலுகைகள், அதிகாரங்கள், இதை பற்றி தான் சொல்லுது. அதிலே வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் பார்த்திங்கன்னா 1985 கட்சி தாவல் தடை சட்டம் 10வது அட்டவணையில் வந்து சேர்த்துருப்பாங்க. அதுக்கடுத்து அந்த இந்திய நாடாளுமன்றத்தில் நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குது. அது வந்து கொஞ்சம் நமக்கு வந்து தியரிட்டிக்கலாக தான் இருக்கும், நம்ம படித்தாவே ஞாபகம் இருக்க மாதிரி தான் இருக்கும், பார்த்துக்கோங்க. சட்டப்பிரிவு 76 வந்து இப்போ வந்து இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞர் வந்து நியமிக்கிறதுக்கான வழிவகை வந்து சட்டப்பிரிவு 76 தான் நமக்கு வந்து கொடுக்குது. அதுக்கடுத்து நீதித்துறை வந்துட்டோம். புதுடெல்லியில் அமைந்துள்ள இந்திய நீதிமன்றம். நீதித்துறை அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு இதில் வந்து தியரிட்டிக்கலாக கொடுத்துருப்பாங்க, அதை ரீட் பண்ணாவே உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அதுலேயும் இம்பார்ட்டன்ட் இயர்ஸ் தான் வந்து சொல்ல போகிறேன். புதுடெல்லியில் அமைந்துள்ள இந்திய நீதிமன்றம் 1950 ஜனவரி 28 துவங்கப்பட்டது. தொடக்கம் வந்து ஒரு தலைமை நீதிபதியும் 8 நீதிபதிகளும் இருப்பாங்க. தற்போது வந்து ஒரு தலைமை நீதிபதி 34 நீதிபதிகள் வந்து இருக்காங்க. வயது வரம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 65 வயது வரைக்கும் இருக்கலாம். நீதிபதிகள் அவங்களுடைய வயது வரம்பு வந்து 65 வயது வரைக்கும் பதவி வகிக்கலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து உறுப்பினர்களும் அவங்க வந்து போட்டியிடறதுக்கான வயசு வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். குடியரசுத் தலைவர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 35 வயது வந்து பூர்த்தி அடைஞ்சவராக இருக்கணும். துணை குடியரசுத் தலைவர் அப்படின்னா அவரும் 35 வயதை பூர்த்தி அடைஞ்சவராக இருக்கணும். மாநிலங்களவை உறுப்பினர் அப்படிங்கும்போது 30 வயதை பூர்த்தி அடைஞ்சவங்களாக இருக்கணும். மக்களவை உறுப்பினர் அப்படின்னா 25 வயசுக்கு வந்து குறைவுடையவராக வந்து இருக்கக்கூடாது. இதுதான் வந்து நமக்கு கொடுத்துருக்க புக்கில் கொடுத்துருக்க பாயிண்ட்டு. நான் உங்களுக்கு ஷார்ட் பாயிண்ட்ஸாக வந்து எடுத்து கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி அடுத்தடுத்த லெசன்ஸ்க்கும் வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுடைய விருப்பத்தை கமெண்ட்லேயும் லைக் மூலமாகவும் சொல்லுங்கள். Thank you friends.